நமது நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாளை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. சென்னையில் கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றுகிறார். சுதந்திர தின விழாவையொட்டி தமிழகம் முழுவதும் பாதுகாப்பிற்காக ஒரு லட்சம் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி கட்சியிலிருந்து விலக இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் இது தொடர்பாக தங்கமணி கூறுகையில், இறுதி வரை எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என நினைத்து உயிர் மூச்சாக பணியாற்றி வருகிறேன். எனது இறுதி மூச்சு உள்ளவரை அதிமுகவில் தான் இருப்பேன் என்று தெரிவித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்களுக்கு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதற்காக ஃபாஸ்டேக் முறை நடைமுறையில் உள்ளது. இதற்கிடையே ஓராண்டுக்கு மூன்றாயிரம் சலுகையில் பாஸ் வழங்கும் முறையை மத்திய அரசு அறிவித்தது. இந்த ஓராண்டு பாஸ் சுதந்திர தினமான நாளை முதல் அமலுக்கு வருகிறது. நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாளை கொண்டாடப்படுகிறது. நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் இருந்தாலும் தேசிய தலைநகர் டெல்லியில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். வழக்கமான சம்பிரதாயப்படி இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்கும். அதனைத் தொடர்ந்து அவர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். பாதுகாப்பு பணிகளுக்காக டெல்லி முழுவதும் பதினைந்தாயிரம் காவல் பணியாளர்கள் பல பிரிவுகளாக பாதுகாப்பை மேற்கொண்டு உள்ளனர். வாக்கு திருட்டு தொடர்பாக வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் வரும் பதினேழாம் தேதி முதல் பதினைந்து நாட்களுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பீகாரில் நடைபயணம் மேற்கொள்ள உள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை பேரணி நடைபெற உள்ளது. இதில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க உள்ளனர். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு முயற்சிகள் எடுத்து வரும் நிலையில் நாளை இருவரும் சந்தித்து பேச இருக்கிறார்கள். அப்போது ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. வெள்ளிக்கிழமை சந்திப்புக்கு பின் உக்ரைன் போரை புதின் தொடர்ந்து நடத்தினால் ரஷ்யாவுக்கு மிக கடுமையான விளைவுகள் இருக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானில் இன்று சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. பாகிஸ்தானியர்கள் இன்று சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகின்றனர். சில இடங்களில் துப்பாக்கியால் சுட்டு கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த பொறுப்பற்ற நடவடிக்கையால் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்து உள்ளனர். கிரிக்கெட் உலகின் கடவுள் என்று வர்ணிக்கப்படுபவர் சச்சின் டெண்டுல்கர். அர்ஜுன் டெண்டுல்கருக்கும் மும்பையின் பிரபல தொழிலதிபரும் ஹாஸ்பிட்டாலிட்டி துறையில் கொடிகட்டி பறப்பவருமான ரவி காய் என்பவரின் பேத்தியான சானியா சந்தோக்கும் நிச்சயதார்த்தம் முடிந்து உள்ளது. இந்த நிகழ்வு குறித்த புகைப்படங்களோ அல்லது அதிகாரப்பூர்வ அறிவிப்போ டெண்டுல்கர் குடும்பத்தின் சார்பில் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூலி. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். உலகம் முழுவதும் கூலி திரைப்படம் இன்று வெளியானது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் காலை ஆறு மணிக்கு சிறப்பு காட்சிகள் தொடங்கியது. கூலி படத்தை பார்த்த ரசிகர்கள் திரையரங்கை அதிரவிட்டனர். ரசிகர்களிடையே கூலி திரைப்படம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.